மேஷம், இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும் நாள். வேலைகளில் அனுகூலம் ஏற்படும். தைரியம், துணிச்சல் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபம், சற்று சிரமமான நாள். பண விஷயங்களில் கவனம் தேவை. குடும்பத்தில் சமாதானமாக பேச வேண்டிய நிலை. பொறுமையுடன் இருப்பது முக்கியம். மிதுனம், முன்னேற்றம் காணும் நாள். புதிய தகவல்கள் கிடைக்கும். நண்பர்களிடமிருந்து நல்ல செய்தி வரும். எதிர்பாராத வருமானம் ஏற்படும். கடகம், இன்று உங்களை நம்பி பலர் வருவார்கள். பேச்சுத் திறமையால் வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிம்மம், பழைய நினைவுகள் மனதை பாதிக்கலாம். ஆனால் புதிய தொடக்கத்துக்கான நேரம் இது. தொழிலில் கவனம் தேவை. கன்னி, நல்ல வேலை வாய்ப்புகள் வரக்கூடும். சிந்தித்து செயல்பட வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. பயணயோகம் உள்ளது. துலாம், உழைப்புக்கு இன்று கிடைக்கும் பரிசு. மற்றவர்கள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். முக்கிய முடிவுகளை எடுக்க நேரம் இது. விருச்சிகம், பணவியலில் சிறு நெருக்கடி ஏற்படலாம். நண்பர்கள் உதவியுடன் தீர்வுகள் காணலாம். உடல் நலம் மேம்படும். தனுசு, முயற்சிகள் பயனளிக்கும் நாள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிலில் வளர்ச்சி. குடும்ப மகிழ்ச்சி. மகரம், சோர்வான உணர்வு ஏற்படலாம். சிறு ஓய்வு எடுத்தால் உற்சாகம் அதிகரிக்கும். முக்கிய வேலைகளை பிற நாளுக்கு மாற்றலாம். கும்பம், நட்பு வட்டத்தில் புதுமை. புதிய சந்திப்புகள் ஏற்படும். சமூக வட்டத்தில் நல்ல பெயர் பெறுவீர்கள். மீனம், மனத்தில் உள்ளதை ஒருவரிடம் பகிர்ந்தால் நிம்மதி கிடைக்கும். பண விஷயங்களில் சற்று கவனம் தேவை. குடும்ப அமைதி நிலவும்.